அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலக வாழ்வில் நாம் நாளாந்தம் ஒவ்வொரு வினாடியும் நம்முடைய எல்லா செயற்பாடுகளுக்கும் மத்தியில் அல்லாஹ்வை பயந்தவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். நாம் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் எம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ வேண்டும். அதான் இறையச்சமாக இருக்கின்றது. ஒரு மனிதனிடத்தில் இறையச்சம் உள்ளத்திலே இருக்க வேண்டும். அந்த உள்ளத்திலே இருக்கும்போது தான் அவனால் வெளியாகின்ற அனைத்து கர்மங்களும் அதை அஞ்சியதாக இருக்கும். எனவே அல்லாஹ்வை பயந்து வாழும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாலு அம்சங்களை நமக்கு கொடுக்கின்றான். முதலாவதாக, இந்த உலகிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ரிசுக்கை அபிவிருத்தி செய்கின்றான். ரிசுக்கிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபிவிருத்தி செய்கின்றான். இரண்டாவதாக, நம்முடைய காரியங்களை நமக்கு இலகுபடுத்துகின்றான். நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நம்முடைய தேவைகளை, காரியங்களை, கர்மங்களை அல்லாஹ் இலகுபடுத்துகின்றான். மூன்றாவதாக, நம்முடைய பாவங்களை மன்னித்து, நான்காவதாக மகத்தான நற்கூலியை நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்றான். இது யாருக்கு? அல்லாஹுவை பயந்து அஞ்சி, அவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நான் அவனை பார்க்காவிட்டாலும் அவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையோடு இந்த உலகத்திலே வாழ்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பொக்கிஷமாக இருக்கின்றது. எனவே எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற சிந்தனையோடு வாழ்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும்.